கிட்டத்தட்ட 8 மணி ஆயிடுச்சு கரண்ட்டு வரதுக்கு. 8 மணிக்கு மேலே தான் நான் அந்த சமையலே செஞ்சேன். கொஞ்சம் வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு சட்னி, கார சட்னி பண்ணிட்டேன். அவங்க அப்பா ஆக்ரா போய்க்கிறார், வரமாட்டார், நாங்கள் மட்டும்தான். அதனால் நாளைக்கு ஜெய்ப்பூர் போகிறாராம். அதனால் அவர் டைம் இல்லை, இங்கே வரமாட்டார், நேராக ஜெய்ப்பூர் போயிடுவார். நம்ம துபாய் சிஸ்டர் அவங்க ஃபேமிலி கூப்பிட்டு தான் போய்க்கிறாரு. அதனால் நம்மளுக்கு மட்டும்தான். தோசை ஊற்றிட்டேன், வயிற்றுக்கும் பிரக்யாக்கும் போட்டு கொடுத்துட்டேன், சாப்பிட்டுக்கிறாங்க.
क्या मुझे
மாமியாருக்கும் பேக் பண்ணிட்டேன்.
खड़ा
தோசையும் கொஞ்சம் கார சட்னியும் போட்டாச்சு.
छोटू देख रही, छोटू इधर खुजली हो रही है ना, देख
क्या हो गया? चंदर बैठ जा, खा ले।
खुजली हो रहा है इसका।
ए लेट के तो ना खाता है।
अम्मा मोटा मोटा आ गया।
பாருங்க, மணி 8:30 ஆகி போச்சு. சாப்பிட்றதுக்கு. क्या काटा?
बोल रही कॉकरोच ने काटा है।
काकरोच ने काट दिया। चल जाके தோசை கொடுத்துரு. ஓ எங்கே காமி? எறும்பு மழை பெய்யுதுல்ல, அதனால எறும்பு ஊறிட்டு இருக்கும், அது கடிச்சிருக்கும். சரி போ, உள்ள உட்காந்து சாப்பிடு. இந்த கொஞ்சம் பவுட்ரு போட்டுட்டு
दिखा पाउडर लगा देती थी। कहाँ
கொஞ்சமாக போடு.
ये
சரி எந்திரி, இந்தா. சரி எந்திரி, அங்கே போய் உள்ளே உட்காந்து சாப்பிடு போ. கீழே உட்காந்து சாப்பிடு. பெட்ஷீட்டெல்லாம் அலாசி போட்டிருக்கிறேன் நான். மழையில் காயவும் மாட்டேங்குதுன்னா வேறு பெட்ஷீட்னா எடுத்து போட்டுருவேன். துணிங்கெல்லாம் காயாமல் உள்ளே அப்படியே பாதி துணி காஞ்சது, பாதி துணி காயலை. அதை அப்படியே சேர் மேலேயும் அது மேலேயும் அப்படியே போட்டிருக்கேன்.
तो
மேட்டு பார், கீழே போடு. वैजू नीचे बैठ के खा ले, हम बेड के ऊपर सोना ना, नीचे बैठ जा। தோசை ஆயிடுச்சு. பிரக்யா, உனக்கு தோசை வேணுமா? तो एक और चाहिए तो ले, एक தோசை खा ले। खाना नहीं அவளுக்கு வேணாமா, அவள் ஃப்ரெண்டுங்களோட வெளியே சாப்பிட்டு வந்துட்டா டியூஷன் போயிட்டு.
नहीं है।
தண்ணி நிறைய குடிச்சிட்றாங்க இந்த மாதிரி வேக்காடுக்கு. பாருங்க, மழை தானே பெஞ்சுது, எப்படி வேர்த்துழுகுன்னு. அன்னைக்கு அவள் சரியான மழை, அப்படி இருந்து எப்படி வேர்த்துழுகும். பொட்டு குங்குமம் வைக்கிறதுக்கு ஆசையே இல்லை, கரைஞ்சி கரைஞ்சி போயிடுது. ரெண்டாவது பாப்பாவுக்கு 2 தோசை ஊற்றிட்டு நம்மளுக்கு 2 தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். சட்னியில் உப்பு எப்படி இருக்குன்னு கூட தெரியல, காரம் எப்படி இருக்குன்னு தெரியல. ஏதோ சுட்டாச்சு கடமைக்கு. ரெண்டு சாப்பிட்டு படுக்க வேண்டியதான். பிறகு ஏக் தோசை இல்லை, ஒரு தோசை தான் வாங்கினா. இந்த இந்த சாப்பிட்டுக்கிறாள். அச்சா சட்னி சாப்பிடு. மிர்ச்சி தோல் ஆகிங்க. ஓ அம்மா, பயங்கர வேக்காடாக இருக்குது. லாக் பண்ணிட்டு சொல்ல.
நான் ஒரே ரூமில் படுத்துக்கலாம்ல அப்படின்னேன். கீழே படுக்க முடியலம்மா, நாங்கள் பெட்லேயே படுத்துக்கிறோம் அப்படிங்கிறாவ. அப்புறம் என்ன பண்ணிட்டோம்? ஆ சரி, தோசை அவ்வளோ கொடுத்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, தோசை எடுத்துக்கிட்டேன். ஒரு தோசை எடுத்து சட்னி எடுத்துருக்கேன். இன்னொரு தோசை ஆகிட்டுருக்கு. 2 தோசை போதும், ஜீரணமாக மாட்டேங்குது. ஆனால் 2 தோசையே போதும். சட்னி எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய். வெளிச்சம் இல்லையா? வேறு மாதிரி தான் இருக்குது, ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
कुछ और खुद बनाएंगे, तो सब कुछ बनाएंगे। अरे मैं तो खा ही नहीं रही कुछ, पेट भरा है।
சாப்பிட்டு தூங்க வேண்டாம்.
ऐसा तूने वो खा लिया था ना इसलिए।
பர்கியா அவ வயிறு ரம்பிச்சான். சரி, நம்ம வயிற்று ரப்பிட்டு தூங்க வேண்டாம். காலைல எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். காலைல ஸ்கூல் டிஃபன் பாருங்கள், பொடி தோசை தான் பண்ணிட்டு இருக்கிறேன். எல்லாத்துக்குமே பொடி தோசை தான் ஆயிடுச்சு. இது கூட பஸ் ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் பேக் பண்ணியாச்சு. லாஸ்ட்டு பிரக்யாவுக்கு மட்டும் பேக் பண்ணிட்டு இருக்கிறேன். சரி, பேக் பண்ணி கொண்டு போய் விட்டுட்டு வரலாம். கிளம்பிட்டா? சரி பாய். நம்மளும் கிளம்ப வேண்டியதாங்க. அவளை விட்டாச்சு, நம்ம கிளம்பிக்கலாம். காலையில் எங்கள் மாமியாருக்கு உப்புமா தான் பண்ணேன். உப்புமா கூட கொடுத்துடலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. நம்மளுக்கு வந்து ஆனியன் பொடி போட்ட தோசை செம்மையாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏற்கனவே ஒன்று சுட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். அதெல்லாம் பொடியெல்லாம் தூவி விட்டு வெங்காயமெல்லாம் போட்டு செம்மையாக இருக்குது. கீழே கொடுத்துட்டு வந்துடலாம். இது ஆகட்டும், கீழே கொடுத்துட்டு வந்துடலாம். கொடுத்துட்டு வந்து சாப்பிட்லாம். இன்றைக்கி சீக்கிரமாகவே நாஸ்தா எடுத்துக்கிட்டேன். இங்கே பாருங்கள், பொடி போட்ட தோசை, கொஞ்சோண்டு உப்புமா எடுத்துக்கிட்டேன். முதல்ல உப்புமா டேஸ்ட் பண்ணிடுவோமா? நல்லாயிருக்கும் நான் செய்கிற உப்புமா, எனக்கே பிடிக்கும். மாமியார் சாப்பிட்டுக்கோங்க, ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு உப்புமா. என்னடா எனக்கு ஊத்தாப்பா எடுத்துக்கிட்டு எங்கள் மாமியாருக்கு உப்புமா போட்டு கொடுத்துட்டேன்னு நினைக்காதீங்க, சொல்கிறேன் இருங்க. எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய். டேஸ்ட் செம்மையாக இருக்குது. நம்மளுக்கெல்லாம் பொடியோட தோசையோட பொடி வச்சு சாப்பிட்டு பழக்கம், நமக்கு ரொம்ப பிடிக்கும், நம்ம சாப்பிட்டுக்குவோம். ஆனால் எங்கள் மாமியார் சாப்பிடாது, அதுக்கு சட்னி வேணும். நம்ம வெறும் பொடி இருந்தாலே போதும் சாப்பிட்டுக்குவோம், அவங்களுக்கெல்லாம் இறங்காது.
ரொட்டி வர ரொட்டி சாப்பிட்டுக்குவாங்க டீயோட. ஆனால் இந்த மாதிரி பொடி தோசை, பொடி இட்லி இதெல்லாம் உங்களுக்கெல்லாம் இறங்காது. இன்னொன்று என்ன தெரியுமா, பிரியாணி பண்ணாக்கா, வெஜிடபிள் பிரியாணி பண்ணால் எவனாவது குழம்பு ஊற்றி சாப்பிடுவான். சாப்பிடுவாங்க, சில பேர் சாப்பிடுவாங்க, இருந்தால் சாப்பிட்டுக்குவாங்க, இல்லைன்னா கூட அப்படியே சாப்பிட்டுக்குவோம். நல்லா ஆசையாக பிரியாணி பண்ணால், பிரியாணி நான் டேஸ்ட் சூப்பராக பண்ணுவேன். பிரியாணி ஆசையாக பண்ணால் அது குழம்பு எங்கேன்னு கேட்கும். இல்லைன்னா தயிர் கூட வச்சு சாப்பிட்லாம். அதுக்கு என்ன தெரியுமா சொல்லுவோம், அதுக்கு பேசாமல் கஞ்சியே கரைச்சி குடிச்சிக்கலாம் இந்த தயிர் வச்சு சாப்பிட்றதுக்கு. ஐயோ, பல பல கொடுமைகள் தாண்டி வந்திருக்கேங்க. ஒரு பிரதர் கேட்டீங்க, பிரதரா சிஸ்டரான்னு தெரில, மாமியார் வேலை செய்யாதா, உடம்பு கூட சரியில்லையா அப்படின்ட்டு. அவங்களுக்கு முட்டி ஆப்ரேஷன் பண்ணி 1.5 மாதம் ஆயிடுச்சு. இருந்தாலும் வேலை செய்ய மாட்டாங்க, நான் தான் செய்யணும். இப்போன்ட்டு இல்லை, முதல்ல நான் தான் செஞ்சு கொடுத்துட்டு இருந்தேன். சமையலெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஆனால் நம்மளுக்கு நல்ல பேரே கிடையாதுங்க. என்னதான் மருமகள் பார்த்தாலும் பேர் வந்து கெட்ட பேர் தாங்க. மருமக மருமக தானே, அவங்க பிளட் இல்லைல்ல, அதனால் நமக்கான மரியாதை தனி தான். பார்க்குறீங்கள நான் எப்படி இருக்கேன்ட்டு. கால கொடுமை. எல்லாரும் வீட்டுக்கு மருமக வேணும், வீட்டுக்கு வேலைக்காரி வேணும், அவங்க வம்சத்தை வளர்க்குறதுக்கு வாரிசு பெற்று கொடுக்கணும் அப்படின்னு தான் நினச்சி சில பேர் மருமகள் தேடுறாங்க. சில பேர் தாங்க தான் வீட்டுக்கு மக வேணும்னு தேடுறாங்க. நாமெல்லாம் மூணாவது மனுஷங்க தான் இந்த குடும்பத்தில். இதே என் புருஷன் நல்லவனாக இருக்கவங்க ஓடிட்டுருக்கு. பார்க்கலாம். வாழ்க்கையே வேஸ்ட்டு, பொம்பளைங்க வாழ்க்கையே வேஸ்ட்டு. நாளைக்கு என் பிள்ளைங்களை கட்டிட்டு போகிறவனுங்க எப்படி வர போகிறானுங்களே தெரியல. குடும்ப சூழ்நிலைகளை பார்த்து புரிஞ்சுக்கிட்டு கட்டிட்டு போனால் ஓகே. பெண்களோட வாழ்க்கையே வேஸ்ட்டு, உண்மையே சொல்கிறேன். வேலைக்கு போனான்னா ஒரு நாள் லீவ் கிடைக்குதுங்க. எங்களுக்குலாம் லீவே கிடையாதுங்க. உடம்பு சரியில்லைன்னு படுத்தா கூட ஏன்டா படுத்தேன்னு யோசிக்க வைக்கிறோம், அந்தளவுக்கு எங்களுக்கு தோணும். லீவ் கிடைக்க மாட்டேங்குது எங்களுக்கு. எனக்கு அட்லீஸ்ட் ஒரு நாள் 2 நாளாவது லீவ் கிடைக்குமான்னு யோசிக்கிறேன். லீவுங்கிறதே கிடையாது. லீவ் இல்லைன்னாக்கா தண்ணி எடுக்கிறனால தான் எங்களுக்கு லீவு. தண்ணி வண்டி வராமல் இருக்குது பார்த்தீங்களா, அன்றைக்கி தான் எனக்கு லீவு கிடச்ச மாதிரி இருக்கும். அன்றைக்கி கூட அதுக்கு தகுந்த மாதிரி வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். என்ன பண்ணுறது? நைட்டெல்லாம் கரண்ட் இல்லை, ராத்திரி வயிற்று காய்ச்சல், மருந்து கொடுத்து தூங்க வச்சு 8 மணிக்கு தான் கரண்ட் வந்துச்சு. 8 மணிக்கு வந்த கரண்ட்டு 9:10க்கெல்லாம் போயிடுச்சு. 9:30 இருக்கும் போயிடுச்சு. நல்ல வேளை சாப்பிட்டு படுத்தோம். சாப்பிட்டு படுத்ததுக்கப்புறம் கரண்ட்டு போயிடுச்சுங்க. வயிற்றுனா தூங்கவே மாட்டேங்கிறா, அழுகுறா வேக்காடுக்கு. மழை பெஞ்சதுக்கு இன்னும் தூக்கிடுச்சுங்க பாருங்க எப்படி இருக்குது. ஃபேன் ஓடிட்டு தான் இருக்குதா.
ஒரு பிரயோஜனம் இல்லை, அப்படி வேர்க்குது. கூலர் ஓடினா தான் தெரியாது, வேர்க்காமல் இருக்கும். சரி, நான் வீடியோ பண்ண சவுண்டில் கேட்குமேன்ட்டு நான் அப்படியே பண்ணேன். சரி, சாப்பிட்டு வரேன். ஈவினிங் ஆயிடுச்சு, டீ எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி ரொம்பவுமே டயர்டாக இருக்குது, லோ பிபி ஆன மாதிரி இருக்குது. மத்தியானத்துக்கு மேலே என்னால் ஒன்றுமே செய்ய முடியல. பாப்பாவை போய் ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்தேன். சீடியில் வந்ததுமே எனக்கு ஒரு மாதிரி கிருகிருன்னு வந்துருச்சு. டயர்டாக இருக்குது. ராத்திரியெல்லாம் தூக்கமே இல்லையா. நேற்றுக்கு 11, 11:30 இருக்கும் கரண்ட்டு போச்சு. அதுக்கப்புறம் ஈவினிங் நைட்டு 8 மணிக்கு தான் வந்துச்சு. 8 மணிக்கு சாப்பிட்டு படுத்து 9:30 மணிக்கெல்லாம் திரும்பவும் போயிடுச்சு. வயிற்றுக்கு வேறு நைட்டு காய்ச்சலாக இருந்துச்சு. அவளுக்கு மருந்து கொடுத்து தூங்கவே இல்லை அவள், கரண்ட் இல்லாத தொட்டி. 8 வந்து இந்த மாதிரி வெளியே பால்கனியில் அங்கே இங்கே நடந்து கொஞ்ச நேரம் அப்படியே தட்டி அவளை தூங்க வைக்கிறது கிட்டத்தட்ட 11:30, 12:30 ஆகி போச்சு. 12:30க்கு மேலே போய் படுத்தா தூக்கமே சரியாக வரல. அதனால் எனக்கு பயங்கர தூக்கமாக இருக்குது இன்றைக்கி. என்னென்னே தெரில, அவ்வளோ டயர்ட்னஸாக இருக்குது எனக்கு. விட்டு எனக்கு படுத்துடலான் இருக்குது. சரி, பாப்பா ஸ்கூலுக்கெல்லாம் போனதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் படுக்கலான்னு பார்த்தா வயிற்று கவனிச்சிக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. வயிற்று கொஞ்சம் ஏமாந்துட்டா போதும், ஏதோ ஒன்று நோண்டிடுவா, ஏதோ ஒரு வேலைத்தனம் பண்ணிடுவாள். நேற்றுக்கு மருந்து கொடுத்துட்டு டேபிள் மேலே வச்சுருந்தேன். அந்த மருந்தை எடுத்து நானும் சரி கொஞ்ச நேரம் படுக்கலாமேன்னு படுத்திருந்தேன். அவள் வெளியே டேபிள் மேலே எல்லாம் மருந்து எடுத்து கொட்டி விட்டாள். திரும்ப அதெல்லாம் எடுத்து வச்சேன். அதனால் அவளை வச்சு தூங்கவே முடியல. 1:30க்கு ஸ்கூலுக்கு கூப்பிட போனேன், அப்போ தூங்கிட்டாள். நான் கூட்டிகிட்டு வந்து அவளை ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல எந்திரிச்சிட்டா. அதுக்கப்புறம் படுக்கவே முடியல. ரொம்ப ரொம்ப டயர்டாக இருக்குது. எல்லாத்துக்கும் லீவு கிடைக்கிது வேலை செய்கிறவங்களுக்கு, எங்களுக்கு மட்டும் லீவுங்கிறதே கிடையாது. நிஜமாலுமே அவ்வளோ டயர்டாக இருக்குது. விட்டாக்கா தூங்குவேன், ரொம்ப நல்லா தூங்குவேன், அப்படி இருக்குது. ஆனால் என்னை நம்பி 6 வயிறு இருக்குது, அந்த 6 வயிறுக்கு சாப்பாடு போடணுமே, நான் என்ன பண்ணட்டும்? ஓ, முடியலன்னு சொன்னால் ஒரு சிஸ்டர் திட்டுவாங்க. அதனாலேயே சொல்லணும்னு நினைக்க வரும்போதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன். டயர்ட், ரொம்ப டயர்டாக இருக்குது. இன்றைக்கி டே vlog இவ்வளோ தான். என்னால் வீடியோஸ் பண்ணவே முடியல இன்றைக்கி. ஏதாவது ஃபல் ஃப்ரூட்ஸ் வேணால் சாப்பிட்டா கொஞ்சம் தெம்பாக இருக்கும்னு தோணுது. ஆரஞ்சு ஜூஸ் வேணால் வாங்கி கொடுக்கலான்னு தோணுது. பிளாக் காஃபி தான் எடுத்தேன் குடிக்கிறதுக்கு. டீ வைக்கிறதுக்கு எனக்கு இஷ்டமே இல்லை. மத்தியானம் சாப்பாடு வச்சு குழம்பு வைக்கவே இல்லை. இது புளிச்சக்கீரை ஊறுகாய் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன் என் வீட்டுக்காரர். அந்த ஊறுகாவோட எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுத்தேன். செய்யவே முடியல, நிற்கவே முடியல இன்றைக்கி. என்னன்னு தெரில, அவ்வளோ டயர்டாக இருக்குது. அடித்த மாதிரி இருக்குது, அடித்து போட்ட மாதிரி இருக்குது. இதை சொன்னால் என் வீட்டில் சண்டை தான் வரும், சண்டைக்கு வருவாங்க எல்லோரும். எல்லாத்துக்கும் முடியலைன்னா நான் பார்க்குறேன், எனக்கு முடியலைன்னா இப்போ எனக்கு பார்க்கறதுக்கு யாருமே இல்லை. ரொம்ப கஷ்டம்தான், என்ன பண்ணுறது? ஏதோ லைஃப் ஓடிட்டுருக்கு.
ரொம்ப ரொம்ப டயர்டாக இருக்குது. என் ஃபேஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ரொம்ப டயர்டாக இருக்குது. சரி, இன்றைக்கி டே விலாக் இதோட முடிச்சுக்கிறேன். நாளைக்கு கண்டிப்பாக நல்ல வீடியோவாக கொடுக்குறேன் உங்களுக்கு. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டயர்டாக இருக்குது. அதனால தான் என் ஃபேஸு என்னோடய வாய்ஸ் கூட இன்றைக்கி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக சவுண்டாக வராது. அவ்வளோ டயர்ட்னஸ் இருக்குது உடம்புல. மழை பேஞ்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை. வேர்க்குது, பயங்கரமாக வேர்க்குது. ஃபேன் ஓடுதுன்னு பாருங்க எவ்வளோ ஈரன்ட்டு, அவ்வளோ வேர்க்குது எனக்கு மண்டையெல்லாம். அதான் இதா எவ்வளோ தண்ணி பாருங்கள், அவ்வளோ வேர்க்குது. இவ்வளோ பெரிய உடம்பு எதுக்குன்னு தெரியல. இவ்வளோ வேலை செஞ்சு உடம்பு கொஞ்சம் கூட குறையவே மாட்டேங்குது. தைராய்டும் இல்லை, ஒன்றும் இல்லை. நானும் தைராய்டெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டேன், தைராய்டெல்லாம் இல்லை. இது கொஞ்சம் வீங்கின மாதிரி இருக்குல்ல பாருங்கதா, அவ்வளோ வெயிட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது இன்றைக்கி. ரொம்ப வெயிட்டாக இருக்கிற மாதிரி தோணுது. டயர்ட்னஸ், அவ்வளோ டயர்ட்னஸ், என்ன பண்ணுறது? சரி, இன்றைக்கி இதோட டே விலாக் முடிச்சிட. நாளைக்கு கண்டிப்பாக நல்ல வீடியோவை கொடுக்குறேன். இன்றைக்கி என்னால் முடியல, ப்ளீஸ் சாரி, பாய். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.